ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். Tirupati யில் laddu ஃபேமஸ். ஆனால் அந்த திருப்பதி laddu தயாரிக்கிற இடத்துல வேர்ல்டு ஃபுல்லாக கதிக்கலங்க வைக்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியலிங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக tirupati பக்தர்களே இல்லை அந்த வெங்கடாஜலபதி பக்தர்கள் எல்லாமே வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக கூடிய ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. laddu தயாரிக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கிறதாக விகடனில் 6:55 PM 19 September 2024 ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் tirupati ladduல நெய்க்கு பதிலாக விலங்குகளுடைய கொழுப்பை பயன்படுத்தியிருக்கிறதாகவும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க. அப்படி எழுப்பினதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநில அரசியல் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் உள்ள ஏழுமலையான் பக்தர்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நெய்ன்னு சொல்லிட்டு டால்டாவை பயன்படுத்துறது அங்கே ரொம்ப சாதாரண விஷயமா நடக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிரசாதங்கள் தயாரிக்கிற இடத்துல கூட இன்னும் சில கொடுமைகள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னாங்க? ஆளை விட்டால் போதுண்டா சாமி, அங்கேருந்து தப்பித்து வந்த சென்னையை சேர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிறவரை வந்து இன்டர்வியூ பண்ண மாதிரி தெரியுது. சரி, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தேவஸ்தானம் போர்டுக்கு தேவையான ஊழியர்களை முதலில் போர்டு நேரடியாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு சொசைட்டியை ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து ஆள் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதலமைச்சர் ஆனதும் ஒரு கார்ப்பரேஷனை உருவாக்கி அதன் மூலமாக எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஏஜென்சி பேர் வந்து பார்த்திங்கன்னா Sri Lakshmi Srinivasa man power corporation அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஏஜென்சி நேமு. இந்த ஏஜென்சி மூலயமா தான் வந்து எல்லா அந்த சமைக்கிறவங்க ஊழியர்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அது பொட்டு ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க போல். அதாவது சமையல் வேலைக்கு ஆள் எடுக்கிறவங்கள, அந்த தெரிஞ்ச வேலைகள்லாம் எடுக்கிறவங்கள பற்றி இவங்க வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாரு. இன்டர்வியூக்கும் கூப்பிட்டுருந்துருக்காங்க. போய் அட்டன் பண்ணியிருந்தும் தேர்வாயிருக்கிறாரு. ஆகஸ்ட் மாதம் வேலையில் சேர போனாராம். நாங்கள் பெருமாளை கும்பிட்டுறவங்க தான், அதனால் மனசுக்கு பிடிச்சமான ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு போகிறோம்ன்ற ஒரு திருப்தியோடு போயிருக்காரு. ஆனால் அங்கே போன பிறகு தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தா சொல்லியிருக்காங்க. அவரோட ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 18 மணி நேரமாவது வேலை வாங்குவாங்களாம். அதாவது காலை 10 மணிக்கு ஆரம்பித்தாக்கா பிரசாதம் தயாரிக்கிற வேலை ஆரம்பிச்சதுன்னா நைட்டு வந்து 10 மணி வரைக்கும் வந்து வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 பேர் வரைக்கும் ஒரு அறையில் தங்கிக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்கான். சாப்பாடு காஃபி எல்லாம் பரவாயில்ல ரகம் தான். பகல் ஃபுல்லாக அனலில் நிற்கணும். ராத்திரி 10 மணிக்கு ரூமுக்கு வந்து படுத்தா காலையில் 2 மணிக்கு திரும்ப வந்து விட்டுருவாங்களாம். இப்படி ஒரு மாதம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணியிருக்கிறார் போல். போனால் 8 மணி நேரம் சும்மா போனால் 8 மணிக்கெல்லாம் காலைல காஃபி அந்த டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் 10 மணிக்கு அடுப்புக்கிட்ட போய் நிற்கணுமா. ஸோ 18 மணி நேரம் வேலையை வெளுத்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அவரால் ஒரு வாரத்துக்கு மேலே அவரால் தாக்கு பிடிக்க முடியலையா. அதனால் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சது வேறு. சரி அங்கேருந்து கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு மாதத்துலேயே வந்து வந்துடுறதா சொல்கிறாரு. ஆனால் ஒரு மாதமான கிளம்பி வந்ததுக்கப்புறம் சம்பளம் வந்து ஒரு பாக்கி இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ்னு வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு 30 டேஸ் பண்ணதுக்கு 30,000 கொடுக்கணும். ஆனால் நான் 17 நாள் வேலை பார்த்தேன், 8,000 ரூபாய் தான் கிடச்சது, என்ன கணக்குன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம்னு சொல்கிறாரு. இது தொடர்பாக Sri Lakshmi Srinivasa man power corporation பொது மேலாளர் ராமிடம் வந்து கேள்வி கேட்டதாக எழுதியிருக்காங்க. வேலை செய்ய முடியாமல் போனவங்க இந்த மாதிரி ஏதாவது நடக்காத விஷயங்கள் நடந்ததாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. பிரசாதம் தயாரிக்கிற இடத்துல ரெண்டு ஷிஃப்ட்டில் வேலை நடக்கும். இதை தொடர்பாக விரிவான தகவல் வேணும்னா நீங்கள் நேரில் தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கல் முடிஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று, laddu ஃபேமஸ்ஸு, அந்த laddu வாங்கி சாப்பிட்ற வேர்ல்டு வைடு இருக்க பக்தர்களுக்கெல்லாம் அது ஒரு ஷாக்கிங். என்னடா லட்டுல போயிட்டு இதை போல் வந்து நீங்கள் நெய்க்கு பதிலாக கொழுப்பு எதை யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. ரெண்டாவது இது பொலிட்டிக்கல் பிரச்சனை. மூணாவது அங்கே மேன் பவர் பிரச்சனை. என்னடா ஒரு மனுஷன் நிம்மதியாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு laddu சாப்பிட்டு வர சந்தோஷத்தையும் இவங்க கெடுக்கிறாங்களா, இல்லை இது வந்து அரசியல் சம்மந்தமான விஷயங்களானு கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை ஹோல்ட் ஆன். Thank you.